இந்த கேள்வி கேள்வியை கேள்வியா போட்டு வந்தாருன்னு வச்சுக்கோ, சரியான பதில் சொல்லியிருப்பேன்.
அதை வேகமாக துரிதமாக நிறைவேற்ற இந்த அரசு முன்வருமா என்று தங்கள் வாயிலாக அறிவிக்கிறேன்.
வேகமாக சூரிதமாக இந்த அரசு நடவடிக்கை எடுக்கும்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, செங்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சாத்தனூர் அணையின் மேல்புற கால்வாய் அமைத்து சாத்தனூர் ஏரிக்கும் குப்பநத்தம் அணையை தலைவர் கலைஞர் அவர்களிடத்திலே அனுமதியை பெற்று கட்டித்தந்த மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் குப்பநத்தம் அணையிலிருந்து மேல்புற கால்வாய் அமைத்து குப்பநத்தத்திற்கும் ஏரிக்கும் தண்ணி தருவதற்கு புதிய கால்வாய் அமைத்து தருவாரா என்பதை தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
இந்த கேள்வி கேள்வியை கேள்வியா போட்டு வந்தாருன்னு வச்சுக்கோ, சரியான பதில் சொல்லியிருப்பேன். பட் இருந்தாலும் மாண்பு உறுப்பினர்கள் கேள்விக்கு சரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
வினாயன் இரண்டு மாண்பு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, சேலம் மாவட்டத்தில் நான்கு சட்டமன்ற தொகுதி, ஓமலூர், மேட்டூர், எடப்பாடி, சங்ககிரி, இந்த நான்கு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வறண்ட நூறு ஏரிகளுக்கு நீரேற்றின் மூலமாக நீர் நிரப்புகின்ற திட்டத்தை மாண்பு அம்மாவுடைய அரசு துவங்கியது.
கவனிக்கல.
ஆனால் இப்பொழுது அந்த பணி சுணக்கமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மாண்பு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களே நேரில் வந்து பார்வையிட்டு சென்றிருக்கின்றார்கள். அதை வேகமாக துரிதமாக நிறைவேற்ற இந்த அரசு முன்வருமா என்று தங்கள் வாயிலாக அறிவிக்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
வேகமாக சூரிதமாக இந்த அரசு நடவடிக்கை எடுக்கும்.
வினாயன் இரண்டு மாண்புமிகு உறுப்பினர் திரு எஸ் சந்திரன், மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொகுதியில் ஆர்கேபேட்டை ஒன்றியத்தைச் சார்ந்த முப்பத்தெட்டு ஊராட்சிகளில் இருநூத்தி எண்பத்தி ஏழு குடியிருப்புகள் உள்ளன. திரு திருத்தணி மற்றும் ஆர்கேபேட்டை ஊராட்சி ஒன்றியங்களில் அடங்கிய ஒன்பது ஊராட்சிகளில் உள்ள செருக்கனூர் மற்றும் நூத்தி பதினாலு ஊரக குடியிருப்புகளுக்கு பொன்ன பொன்னை ஆற்றில் இருந்து குடிநீர் வழங்க விரிவான ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு நீர் ஆதாரம் இல்லாததால் கொசலை ஆற்றிலிருந்து குடிநீர் வழங்க உத்தேசிக்கப்பட்டு ரூபாய் நாற்பத்தி நாலு புள்ளி அஞ்சு எட்டு கோடி மதிப்பீட்டில் உயிர்நீர் இயக்கத்தின் ஜெய ஜெயம் கீழ் நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இத்திட்டப்பணிகள் தொடங்க பெற்று இதுவரை பதினஞ்சு விழுக்காடு பணிகள் முடிக்கப்பட்டுள்ளன. நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி நாலில் அனைத்து பணிகளும் முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர இலக்கிடப்பட்டுள்ளது இலக்கிடப்பட்டுள்ளது. இத்திட்டத்தின் மூலம் ஐம்பத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி முப்பது மக்கள் பயன்பெறும் வகையில் நாள் ஒன்றுக்கு ரெண்டு புள்ளி ஒன்பது அஞ்சு எம்எல்டி குடிநீர் வழங்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. இத்திட்டத்தில் திருத்தணி ஆர்கேபேட்டை ஊராட்சி ஒன்றியத்தைச் சேர்ந்த நாலு ஊராட்சிகள் உள்ள ஆர்கேபேட்டை, வங்கனூர், ஐசிஎஸ் கண்டிகை மற்றும் S V Viji S V G புரம் ஐம்பத்தி ஏழு குடியிருப்புகளுக்கு நாள் ஒன்றுக்கு நபர் ஒன்றுக்கு ஐம்பத்தஞ்சு லிட்டர் வீதம் குடிநீர் வழங்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மீதமுள்ள முப்பத்தி நாலு ஊராட்சியில் உள்ள இருநூறு குடியிருப்புகளுக்கு ஊரக வளர்ச்சி முகமை மூலம் தனி குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்பட்டு நாள் ஒன்றுக்கு நபர் ஒன்றுக்கு ஐம்பத்தஞ்சு லிட்டர் வீதம் குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.